கடைக்கு மொத்தமாக கொஞ்சம் ஜாமான் வாங்கியிருக்கு. பேம்பர்ஸு, ஊறுகாய், பப்பி ஜாம் எல்லாம் வாங்கியிருக்கு. பவானி 2 ரூபாக்குள்ள பவானி எலுமிச்சங்காய் ஊறுகாயில் வந்து ஒரு ரெண்டு அட்டை வாங்கியிருக்கு. 30 ரூபா. நமக்கு அதில் ஒரு 10 ரூபா லாபம் கிடைக்கும். அதுபோல் பவானி ஊறுகாயில் மாங்காய் ஊறுகாயில் ஒரு ரெண்டு அட்டை வாங்கியிருக்கு. 30 ரூபா. அதில் ஒரு 10 ரூபா லாபம் கிடைக்கும். அதுபோல் வந்து நாரங்காயில் வந்து ஒரு ரெண்டு அட்டை வாங்கியிருக்கு. அது வந்து 30 ரூபா. அதில் நமக்கு ஒரு 10 ரூபா லாபம் கிடைக்கும். எக்ஸல் பேம்பர்ஸில் வந்து ஒரு சரம் வாங்கியிருக்கு. ஒரு சரம் வந்து 256 ரூபா. அதில் நமக்கு வந்து ஒரு 32 ரூபா நமக்கு லாபம் கிடச்சிருக்கு. அதுபோல் வந்து அம்பாள் காப்பித்தூள் வந்து வாங்கியிருக்கு. காப்பித்தூள் வந்து அம்பாள் காப்பித்தூள் வந்து 2 ரூபாயில் இருந்தது, இப்போ 5 ரூபா ஆயிருக்கு. ஒரு பாக்கெட் வந்து 100 ரூபாய்க்கு தந்திருக்காங்க. நமக்கு அதில் ஒரு 20 ரூபா லாபம் கிடைக்கும். ஒரு பீஸ் ஃப்ரீ போட்டனால 25 ரூபா லாபம் கிடைக்கும். பப்பி ஜாம் 2 ரூபாக்குள்ளதில் ஒரு சரம் வாங்கி ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கு. ஒரு பாக்கெட்டும் வந்து 46 ரூபா. அதில் நமக்கு ஒரு 14 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. இட்லி பொடி ஒரு சரம் வாங்கியிருக்கு. ஒரு சரம் இட்லி பொடி வந்து 45 ரூபா. அதில் நமக்கு ஒரு 5 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. சன்ரைஸ் வந்து 2 ரூபாக்குள்ளதில் ஒரு ரெண்டு சரம் வாங்கியிருக்கு. 44 ரூபா. அதில் நமக்கு ஒரு 4 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. அதுபோல் வந்து 5 ரூபாக்குள்ள சன்ரைஸ் வந்து 56 ரூபா. அதில் நமக்கு ஒரு 4 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. கம்ஃபர்ட்டில் வந்து நீலம், கருப்பு, நீலத்தில் ஒரு சரம், கருப்பில் ரெண்டு சரம் வாங்கியிருக்கேன். ரெண்டு சரத்துக்கும் சேர்த்து மூணு சரத்துக்கும் 12 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. ஒரு சரத்துக்கு 4 ரூபா தான் வரும். ஸ்டே ஃப்ரீ எக்ஸலில் வந்து ஒரு அஞ்சு பீஸ் வாங்கியிருக்கேன். 200 ரூபா. அதில் ஒரு 25 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. அதுபோல் ஸ்டே ஃப்ரீ 36 ரூபாக்குள்ளையில் ஒரு அஞ்சு பீஸ் வாங்கியிருக்கேன். 170 ரூபா. அதில் நமக்கு ஒரு 15 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. உப்பு கடலை வந்து ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கு. ஒரு பாக்கெட் வந்து நமக்கு 28 ரூபாய்க்கு தருவாங்க. அதில் நமக்கு ஒரு 7 ரூபா லாபம் கிடைக்கும். 200 கிராம். வேர்க்கடலை வந்து ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கேன். ஒரு பாக்கெட் வந்து 1/4 கிலோ பாக்கெட். இது 35 ரூபாய்க்கு தருவாங்க. நம்ம 40 ரூபா கொடுக்கும்போது ஒரு 5 ரூபா நமக்கு இதில் லாபம் கிடைக்கும். அதுபோல் வந்து 10 ரூபாக்குள்ளே மேரி பிஸ்கெட்டில் வந்து ஒரு 10 பீஸ் வாங்கியிருக்கேன். 90 ரூபா. அதில் நமக்கு ஒரு 10 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. இலந்த பழம் வந்து ஒரு ரெண்டு அட்டை வாங்கியிருக்கு. ரெண்டு அட்டையும் வந்து ஒரு செட்டு 36 ரூபா. அதில் நமக்கு ஒரு 12 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. மொத்தமாக இன்றைக்கி 1248 ரூபாய்க்கு ஜாமான் வாங்கியிருக்கோம். அதில் நமக்கு கிடச்ச லாபம் வந்து 210 ரூபா. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு கடை எதுவும் வைக்க ஐடியா இந்த மாதிரி வீடியோ பார்த்தா அப்பப்போ விலை விவரம் உங்களுக்கு தெரியும். இது மாதிரி உள்ளதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க.